ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி ஜூஸியான Bathusha recipe தான் பார்க்க போகிறோம். ஆனால் சின்ன வயசில் நடிப்பாங்க, இதெல்லாம் எப்படி தான் செய்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நானே செஞ்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் இதே மாதிரி அளவுகளோட. வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் இல்லை பட்டர் எது வந்தாலும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சா பிடிக்கணும், உதிர்ந்து விட்டால் இந்த மாதிரி உதிரணும். அந்த அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி பார்த்திங்கன்னா மொத்தமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா அளவுகள் கரெக்டாக இருந்தால் தான் கரெக்டாக வரும் நம்ம செய்கிற ரெசிபி. அதனால் தண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்த பிறகு நம்ம பிரித்து பிரித்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி சேர்த்துட்டு நம்ம சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் அப்படியே நம்ம ஊற வச்சு எடுத்துடலாம். இப்போ மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா பாகு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதித்து நல்லா நுரைக்கும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாகு செக் பண்ணிக்கலாம். ஒரு கம்பி பதம் வரணும் பாருங்கள். கையில் இந்த மாதிரி பண்ணால் ஒரு கம்பி பதம் வரணும். இது கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து ஒரு ஆஃப் லெமன் வந்து ஜூஸாக பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், மாவு பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான சைஸில் மாவு உருண்டையாக எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா பெரிய சைஸில் தான் Bathusha செய்ய போகிறேன். அதனால் நான் கொஞ்சம் மாவு பார்த்திங்கன்னா அதிகமாகவே எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி உருண்டை பொடிச்சிட்டு லைட்டாக கையை வச்சுட்டு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நடுமையத்தில் கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் மாவு நல்லா வெந்து கிடைக்கும். அதே சைஸில் நம்ம இருக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் பேன் வச்சு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து மீடியமான சூட்டில் சூடாக இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாதுஷாவை சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடு திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வைங்க. அப்போ தான் நல்லா உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும்.
பாருங்கள், நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்து நல்லா கலர் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குன்னு. அதேமாதிரி மீதமுள்ள பாதுஷாவும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொரித்து வச்சதை பாகுல சேர்த்துக்கலாம். பாகு பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். ஆறிடுச்சுன்னா நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாதுஷாவை சேர்த்துட்டு ரெண்டு சைடு நல்லா திருப்பி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறினாலும் நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். இப்போ திரும்பவும் பொரித்த பாதுஷாவும் சேர்த்துட்டு நல்லா ஊற விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஊறி வந்துடுச்சு. பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்குன்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான பாதுஷா ரெடி ஆகிடுச்சு. டக்குன்னு செஞ்சிடலாம். இதுக்கப்புறம் நம்ம கடையெல்லாம் போய்ட்டு வாங்க தேவையில்ல, நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடிக்கு செய்யுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. Thanks for வாட்சிங்.